எல்லோருக்கும் வணக்கம். டாக்டர் சாலை ஜெ.கே சித்தர் வாழ்வியல் முறை பாரம்பரிய நலவாழ்வு நடைமுறைகள் சான்றிதழ் படிப்பில் யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அவங்க எல்லோருக்கும் வணக்கம். இந்த வகுப்பு பற்றியான நிறைய கேள்விகள் தினமும் நிறைய அலைபேசி தொடர்ச்சியாக அட்டன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சாலை சுஜாதா அவர்கள் வந்து இந்த கோர்ஸோட ஒருங்கிணைப்பாளர். அவங்க நிறைய கேள்விகளை நம்ம மாணாக்கர்கள் கேட்குறாங்க. மற்றபடியாக வந்து நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சந்தேகங்கள் என்னன்ற விஷயங்களை பற்றி நம்ம ஒரு சின்ன கலந்தாலோசனை பண்ணுவோம். வணக்கம் madam.
Sure sir, thank you sir. Sir, இப்போது சித்தர் வாழ்வியல் கோர்ஸ் நம்ம ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா, அதோட ஸ்டார்டிங் டேட் என்னன்னு கேட்குறாங்க சார்.
நம்ம சித்தர் வாழ்வியல் இந்த வகுப்பு வந்து நம்ம வரக்கூடிய 9ஆம் தேதி நம்ம வந்து ஒரு அறிமுக வகுப்பு எடுக்கிறோம். அந்த வாரம் பூரா எல்லாமே வந்து நம்ம அறிமுக வகுப்புகள் தான் எடுக்கிறோம். அறிமுக வகுப்பு வந்து இந்த வகுப்பு என்ன, இது எப்படி இருக்கும், என்ன மாதிரி பயன்பாடு இருக்கும், இது இந்த அறிமுக வகுப்பு. 16ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து ஒவ்வொரு வாரமும் திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்களில் இரவு 9:15 10:15 வரையும் இதுதான் வந்து வகுப்போட நேரம். இந்த நேரத்தில் வந்து மருத்துவர் சாலை ஜெயகல்பனா அவர்கள் வந்து இந்த வகுப்புகளை நேரடியாகவே அவங்க வந்து நடத்துவாங்க.
ஓகேங்க சார். இது வந்து இந்த சித்தர் வாழ்வியல் கிளாஸ் வந்து டைரெக்டாக இருக்குமா, ஆன்லைனில் இருக்குமா, இங்கே நேரடியாக இங்கே வந்து கற்றுக்கணுமான்னு கேட்குறாங்க சார்.
இந்த சித்தர் வாழ்வியல் முறை பயிற்சியே நம்ம எதற்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரைப்பட்டின்னு சொல்லுவாங்க. அஞ்சரைப்பட்டி போக நம்ம தினம் பயன்படுத்தக்கூடிய சமையல் மூலிகைகள், அதற்கு மேலே வந்து நம்மளை சுற்றி உள்ள மூலிகைகள், அப்புறம் நம்மளுடைய நடைமுறைகள், இது மாதிரியா ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் இருந்தபடியே செல்போன் மூலமாகவே, அலைபேசி மூலமாகவே அங்கிருந்தே கற்றுக்கொள்ளலாம். இது வந்து நேரடியாக வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வகுப்புகள் இல்லை. எல்லோரும் வந்து இருந்த இடத்துலேருந்தே அது வந்து மூலிகைகளை இனம் கண்டறிதலும் வந்து இருந்த இடத்துலேருந்தே கற்றுக்கொள்ளலாம். அதே போல் தயாரிப்புகளையும் வந்து இருந்த இடத்துலேருந்தே கற்றுக்கொள்ளலாம்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம siddha mudra நம்ம கற்றுக்குறோம் இல்லையா சார் ஆன்லைனில், அதே மாதிரி இந்த சித்தர் வாழ்வியலில் varma siddha mudra இருக்கா சார்?
நல்ல கேள்வி மேடம். இந்த சித்தர் வாழ்வியல் முறை படிப்புக்கும் நம்ம siddha mudra varma வகுப்புகள் இதுக்கும் வந்து என்ன அப்படின்னா, அந்த அடிப்படை தத்துவங்கள் அப்படின்றது வந்து பொருதி வரும் மொழியே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முறையான பாடத்திட்டம். இப்போ siddha முத்திரைகள் போல siddha varmam போல வந்து சித்தர் வாழ்வியல் முறையில் சித்தர் வாழ்வியல் முறை ஒரு 360 டிகிரி கம்ப்ளீட்டாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க, அவங்க குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்கள பற்றி அவங்களோட பாடி டைப்பை பற்றி என்னன்றதை அறிந்து கொள்ளுதல், அதே போல் அவங்களோட நிலம் பொழுது அவங்க எந்த இடத்துல வாழ்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வகையான ஒரு நோய் நிலைகளோ அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய மேம்பாடோ குறைபாடோ எப்படி வரும்ன்றதை கண்டுபிடிக்கிறது. அதுக்கு மேலே அவங்கள சுற்றி உள்ள இருக்கக்கூடிய மூலிகைகள், அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நலம் சார்ந்த பாரம்பரிய நடைமுறைகள், எண்ணெய் குளியல், அதே போல் பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு ஆரோக்கிய பராமரிப்பில் குறிப்பாக வந்து தோல் மற்றும் கூந்தலுக்கான பராமரிப்பு முறைகள், அதுக்கெல்லாம் மேலே வந்து நமக்கு அவங்க வீட்டில் ஒரு குழந்தைகள் இருக்கலாம், வயதுக்கு வந்த பெண்கள் இருக்கலாம், அவங்களுக்கு பூப்பெய்துதல் பராமரிப்பு, மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள், பிசிஓடி, பிசிஓஎஸ் இது தொடர்பான விஷயங்கள், இது எல்லாமே வந்து அடிப்படையை புரிந்து கொள்ள வைப்பதும், அவங்களுக்கு எப்படி வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அதுக்கு எல்லாமே வந்து ஒரு அவங்களுடைய நோய் நிலைகளை பராமரித்துக் கொள்வதும் அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதுதான் வந்து இதோடைய முழுமையான நோக்கம்.
Okay sir. Okay sir. Class வந்து 6 months duration இருக்கு இல்லையா சார்? இதை வந்து நம்ம லெவல் 1 லெவல் 2ன்னு பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த லெவல் 1ல் நம்ம என்ன இருக்கும், லெவல் 2ல் என்ன இருக்குது சார்?
இது எதற்கு பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால், இப்போ முதல்நிலை பயிற்சி, இரண்டாம் நிலை பயிற்சின்றது, முதல்நிலை பயிற்சியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அடிப்படை மிக முக்கியமாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறக்கூடிய விஷயம். இதுவரை நம்ம நிறைய நம்ம தெரிஞ்சவங்கள்ட்டையோ அல்லது யூடியூப் மூலமாகவோ யாரோ ஒருத்தருடைய ஒரு காணொலி மூலமாகவோ அல்லது கல்லூரிகள்லேயே படித்தவங்க மருத்துவர்களாகவே இருக்கட்டுமே, அவங்க எல்லாருக்குமே என்ன அப்படின்னு சொன்னால் அடிப்படையில் இந்த விஷயத்திற்கு இந்த மாதிரி மூலிகைகள், இந்த மாதிரியான நிலைகள், இந்த மாதிரி மருந்துகளோ ஏதோ தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க யார், அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு எதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்குது, எந்த விஷயங்கள்லாம் வந்து வேற விஷயமா இருக்குது அப்படின்ற விஷயத்த எப்போ தெரிஞ்சுக்கிற முடியும்னா, அவங்கள பற்றி அவங்களுடைய உடல் தன்மை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு 10 வகையான உடல் தன்மையை வந்து இதில் தரவா எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளபடியாக, அவங்க வந்து வாதமா, பித்தமா, கபமா, வழி அலல் அயம்னு சொல்கிறாங்கல்ல, அதே போல் வாத பித்தமா, வாத கபமா, அதே போல் பித்த கபமா, பித்தவாதமா, அதே மாதிரி கபவாதமா, கப பித்தமா, இது போல் அவங்களோட உடலை அவங்க யாருன்றதை அவங்கள முதல் தெரிஞ்சுக்கிற வைக்கிறதே முதல் நிலை.
Okay
அதோடு சேர்த்து அவங்களுக்கு வாழ்வியல் சார்ந்த நோய் குறைபாடுகளோ அல்லது வந்து வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் வந்து எப்படி இருக்குது, அது சர்க்கரை நோயாக இருக்கட்டும், உயர் ரத்த அழுத்தமாக இருக்கட்டும், உடல் பருமனாக இருக்கட்டும், தைராய்டாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், இதெல்லாம் அது என்ன, அதை எப்படி நம்ம அணுகிறது, நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி வந்து நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறது, அதை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறது, நம்ம சுற்றி உள்ள மூலிகைகளை வச்சு எப்படி பண்ணுறது, நம்மளுடைய அஞ்சரைப்பட்டியில் இருக்கிறத எப்படி வச்சு பண்ணுறது, நம்ம வீட்டில் எளிமையாக பயன்படுத்துகிறத என்னென்ன விஷயங்களை, மிளகாக இருக்கட்டும், சீரகமாக இருக்கட்டும், ஏலக்காயாக இருக்கட்டும், பெருங்காயமாக இருக்கட்டும், லவங்கப்பட்டையாக இருக்கட்டும், கொத்தமல்லியாக இருக்கட்டும். இப்போ உதாரணமாக மூட்டு அழற்சிக்கெல்லாம் வந்து சுக்கு எவ்வளோ பயன்படுது, இதெல்லாம் நம்ம தினம் பார்க்குறோம். அதை எப்படி ரொம்ப நுணுக்கமாக நம்ம கையாளுறது அப்படின்றது மருத்துவர் சாலை ஜெயகல்பனாவோட அவங்களோட 20 வருட அனுபவத்தை அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. அது நமக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருக்கும். இரண்டாவது விஷயம் வந்து என்னென்னா, நமக்கு இந்த உடல் தன்மையை தெரிஞ்சுக்கிறதோடு சேர்த்து நம்ம எந்த நிலத்தில் வசிக்கிறோம், அது வந்து நம்ம ஒரு கொடைக்கானலில் வசிக்கலாம், இல்லை சென்னையில் வசிக்கலாம், திருவண்ணாமலையில் வசிக்கலாம், திருநெல்வேலியில் வசிக்கலாம். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு விதமான தன்மை இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோங்களே பழையில குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நம்ம இலக்கியத்தில் இல்லை. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊர்களில் எப்படி நம்ம பொருத்தி பார்க்கறது, இதெல்லாம் நம்ம வந்து அதில் வந்து நம்மளை சார்ந்த அந்த நிலத்தை எப்படி பாகுபடுத்தப்படுத்துறது, எந்த சீசனில் இருக்காங்க, அது வந்து சம்மர் மந்த்ஸா வின்டர் மந்த்ஸா அப்படின்னா கோடை காலமா, குளிர்காலமா, முன்பனி காலமா, பின்பனி காலமா, இதெல்லாம் நமக்கு வந்து தமிழ் மருத்துவத்தில் சொன்ன விஷயத்த நம்ம அனுபவபூர்வமாக எளிமையாக எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, இந்த விஷயங்கள் தான் முதல் நிலையில் இருக்குது. இந்த முதல் நிலையில் நம்ம வந்து ரொம்ப முத்தாய்ப்பாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 40க்கு மேற்பட்ட மூலிகை, 48 மூலிகைகளை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை, உதாரணமாக சிறுகுறிஞ்சான் அப்படின்னு சொன்னால் அந்த மூலிகை எப்படி இருக்கும், அதை வந்து நம்ம ஒரு விர்ச்சுவல் டூராகவே எடுத்துகிட்டு போகிறோம். கம்ப்ளீட்டாக நம்ம நேராக போய் அந்த மூலிகை எப்படி இருக்குது, அந்த மூலிகை ரொம்ப நுணுக்கமாக எப்படி இருக்குது, அதோட படம், வீடியோ எல்லாமே நம்ம வந்து பகிர்ந்துக்கிடுவோம். அது எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம இனம் கண்டறிகிறது. ஓகே, இப்போ கீழாநெல்லி மேலாநெல்லினா எப்படி இனம் கண்டறிகிறது, அப்போ எளிமையான மூலிகை தான், அதை மிகச்சரியாக எப்படி வந்து இனம் கண்டறிகிறது நம்ம பார்த்துருப்போம். லவங்கப்பட்டைன்றத ஒரு விஷயத்தை வந்து நம்ம நிறைய உதாரணங்கள்லாம் பார்த்துருப்போம். ஸோ இது மாதிரி இனம் கண்டறிதல் அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து நாம் வந்து ஒரு ஹெர்பல் விர்ச்சுவல் டூர் எடுத்துகிட்டு போவோம். அதில் வந்து நேரடியாக நீங்கள் பார்க்கும்போது எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ, நேரடியாக இருந்தால் எப்படி பயன்பாடு இருக்குமோ, அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கலாம்.
Fine.
அந்த அளவுக்கு அந்த பாடத்திட்டத்தை வந்து நம்ம வடிவமைச்சிருக்கோம்.
Okay.
இரண்டாம் நிலைன்றது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், முதல் நிலை ஒரு 34 வகுப்புகள் இருக்கு, ஒரு 3 மாதங்கள். இரண்டாம் நிலையில் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 30 வகுப்புகள். அந்த வகுப்புகள் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னால், நேரடியாக நமக்கான பாரம்பரிய நடைமுறைனா எப்படின்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எப்படி, காது மூக்கு தொண்டைக்கான எப்படி நம்ம வந்து பராமரிப்புகள், பல் துலக்குதல் ஆரம்பிச்சு எப்படி ஒரு பாரம்பரிய பல்பொடி எப்படி நம்ம பயன்படுத்துறது, குளியல் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சீயக்காய் அப்படின்னு சொன்னால் நேச்சுரலான சீயக்காய் எப்படி நம்ம வந்து பயன்படுத்துறது, அதை எப்படி நம்ம தயாரிச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாரம்பரியமாக குழந்தை வளர்ப்பு அது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பாக வந்து நாம் இப்போ ஒரு டெவலப் பண்ணியிருக்கோம். ஒரு குழந்தை இருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான உடல் வாகு, அந்த உடல் வாகுக்கேற்ப அவங்களை நம்ம அணுகும் போது வந்து என்னன்னா குழந்தை வளர்ப்பு நமக்கு எளிமையாக இருக்குது. அதே போல் பெண்களுக்கு குறிப்பாக சாலை ஜெயகல்பனா மேடம் வந்து இதில் வந்து பெண்களுக்கு ரொம்ப குறிப்பான விஷயம் வந்து என்ன இது பண்ணுறாங்க, இளமையிலேயோ அவங்களோட உடல் என்ன, அவங்களுடைய உடலோட தன்மை, மாதவிடாய் சுழற்சி, அவங்களுடைய உடலுடைய மற்ற கூந்தலோட எப்படி, அது ட்ரை ஸ்கின்னா வெட் ஸ்கின்னா, இல்லை அவங்களோட கூந்தலோட அமைவு எப்படி, அவங்களுடைய தோலோட அமைவு எப்படி, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதை வச்சுட்டு பெண்களோட தோல் மற்றும் கூந்தலுக்கான அழகு பராமரிப்பு எப்படின்னா, நமக்கு வந்து தோல் பராமரிப்புனா நம்மளே ஒரு ஸ்கின்கான ஒரு முகப்பூச்சு பவுடர் எப்படி தயாரிச்சுக்கிறது, அதுக்கெல்லாம் மேலே கூந்தல் தைலம் அப்படின்னு நாமளே எப்படி தயாரிச்சுக்கிறது, நமக்கேற்ற கூந்தல் தைலத்தை.
ஸோ இதுக்கு வந்து நம்ம பியூட்டி பார்லரோ ஸ்பாக்கெல்லாம் எதுவுமே போகவே வேண்டாம் இல்லையா சார்? இதே பண்ணிக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது நம்ம பியூட்டி பார்லர் ஸ்பாக்கெல்லாம் போனால் என்ன ஆகும், அதில் இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு தயாரிப்பு நேச்சுரல் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக ஆலோவேரா ஜெல்லவே எடுத்துக்கோங்களேன். ஆலோவேரா இயற்கை. ஆலோவேரானா என்ன? கற்றாழை இயற்கை. உங்களுக்கு போடுற ஜெல் இயற்கையா?
என்ன சார்?
இல்லை. ஏன்னா அதில் வந்து என்ன பண்ண சின்னதாக எழுதியிருப்பாங்க, நிறைய ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் இருக்கும். நம்மளோட நோக்கமே வீட்டிலே அவங்க கெமிக்கல் ஃப்ரீயா, ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீயா, பாரஃபின் ஃப்ரீயா, எல்லாம் சல்ஃபேட் ஃப்ரீயா, இது மாதிரியா நமக்கு தோலில் ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய எந்த கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையாகவே முகப்பூச்சி எப்படி செய்கிறது, குளியல் பொடி எப்படி பண்ணுறது, கூந்தல் தைலம் எப்படி பண்ணுறது, பொடுகுக்கான நம்ம வந்து தைலங்கள்லாம் எப்படி பண்ணிக்கிறது, இது மாதிரி. அதே போல் வந்து நமக்கு வந்து கண்மை ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்கள் தினம் நம்ம கண்மை இடுறாங்க. அந்த கண்மை என்ன மாதிரி கெமிக்கலில் பண்ணுறாங்க, அதை ஏன் எப்படி பயன்படுத்தக்கூடாது? அப்போ நாம் வந்து இயற்கையாக மூலிகைகளை எளிமையாக எடுத்து அதில் நீங்கள் எப்படி நீங்களே தயாரிச்சுக்கலாம் இயற்கை கண்மை எப்படி. அதே போல் குங்குமம், நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குங்குமம் வந்து ஒரு குங்குமமே கெமிக்கல் குங்குமம் மாதிரி தாழம்பு குங்குமம் இதெல்லாம் பண்ணாங்க. அது ஸ்லோவாக என்ன பண்ண ஸ்டிக்கர் போட்டாயிடுச்சு.
ஆமாம் சார்.
அப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த புருவத்தோட மைய பகுதியில் நிறைய நிறைய மருத்துவ முறைகளை சொல்கிறாங்க, நிறைய எனர்ஜி ஓட்டம் இருக்குது இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போ அதுக்கு இயற்கையான முறையில் பியூரா நமக்கு வந்து மூலிகை குங்குமம் எப்படி நம்ம தயாரிக்கிறது.
ஓகே.
இது அந்த காலத்தில் மூலிகை குங்குமம் தான் வந்து பாரம்பரியமாக வந்து இளவரசிகள் ராணிகள் மட்டும் வைக்கல, நம்மளோட மக்களே வந்து அந்த பாரம்பரிய குங்குமத்தை பயன்படுத்தி இருந்திருக்காங்க, செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அது வந்து மரபு விட்டுருச்சு. இந்த பாரம்பரியத்தை நம்ம மீட்கும் முயற்சியில தான் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லித்தர்றோம். அதே மாதிரி பற்பொடி, மற்ற நம்ம குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள், இது மாதிரி 20 தயாரிப்புகளை நம்ம நேரடியாகவே மேம் செய்ய போகிறாங்க, அதை கற்றுத்தர போகிறாங்க, நம்ம எளிமையாக கற்றுக்கொள்ளலாம்.
ஓகே சார், நீங்கள் வந்து இவ்வளோ விஷயம் சொன்னீங்க இல்லைங்களா ப்ராக்டிக்கல் செஷன்ஸில். இது வந்து ஆன்லைனில் தானே சார் இருக்கும், இல்லைன்னா இங்கே நேராக வந்து கற்றுக்கணுமா சார்?
அதாவது நம்ம ப்ராக்டிக்கலுக்கு நீங்கள் சொன்னது வந்து ஒரு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி.
Yes sir.
இது ப்ராக்டிக்கலில் இப்போ வந்து செய்முறையாக 20 தயாரிப்புகளை பண்ணும்போது நான் வந்து நேரடியாக வரணுமா, இல்லை இது வந்து ஆன்லைன்லேயே செய்யலாமா? இது வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ளலாம். இப்போ சாலை ஜெயகல்பனா மேடம் வந்து அந்த தயாரிப்புகளை நேரடியாக இங்கேயே, இப்போ உதாரணமாக ஒரு இண்டக்ஷன் அடுப்பு அல்லது வந்து எண்ணெய் காய்ச்சுதல் அப்படின்னா அந்த மூலிகைகளை எடுக்கிறது எப்படி, அதை வந்து எப்படி பதப்படுத்தி கட் பண்ணுறது, அதை வந்து எப்படி கொய்து எந்த பருவத்தில் எடுக்கணும், இது எல்லாமே ஒரு ரியல் டைமாக. இப்போ வந்து உதாரணமாக ஒரு கூந்தல் தைலம் தயாரிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுதுன்னா அந்த ரியல் டைமாக இருக்கக்கூடிய வகுப்புகளாக இருக்கணும். அப்போ அவங்க என்ன ரா மெட்டீரியலில் என்ன மாதிரியான மூலப்பொருட்களை எடுத்துக்கிறாங்களோ அந்த எந்த மூலப்பொருட்களோ இந்த 20 தயாரிப்புகளுக்கான மூலப்பொருட்கள் என்ன அப்படின்றத முதல்ல ஒரு 2 மாதத்துக்கு முன்னாலே பட்டியலிட்டுருவோம்.
ஓகே,
அந்த 2 மாதத்துக்கு முன்னாலே பட்டியலிட்டால் என்னென்னா அவரவர்கள் வந்து எளிமையாக பக்கத்தில் தயாரித்து கொள்ளலாம், வாங்கிக்கிறலாம். அல்லது இப்போ ஒரு ஃபாரின்ல இருக்காங்க கம்ப்ளீட்டாக, ஐயா நான் வந்து எப்படி எனக்கு வந்து கலெக்ஷனும் பண்ண முடியாது, இந்தியா வந்து கலெக்ஷன் பண்ண முடியாது.
correct sir. நிறைய பேர் அது கேட்குறாங்க சார், நான் ஃபாரின்ல இருக்கேன், என்னால் வாங்க முடியல, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்கே வாங்குறது, எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறாங்க சார்.
அதே போல் என்னோடய உறவினர்கள் வரும்போது வந்து நான் எடுத்துகிட்டு போய்க்கிருவேன் நேரடியாக. நான் ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு முன்னாடி என் இடத்துக்கு கொரியரே வராது, நான் எப்படி துபாயில் இருக்கேன், போஸ்ட்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
Correct sir, correct sir.
ஸோ இதை கருதி தான் நம்ம வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாலே நம்ம வந்து என்னென்ன மூலப்பொருட்கள் வேணும்னு சொல்லிடுறோம், அதை எங்கே வாங்கி கொள்ளலாம்னு சொல்லலாம். இந்த வெளிநாடுகளில் இருக்கவங்க அல்லது சில பேர் நான் போய் வாங்க முடியாது, ஓகே என்னால் வாங்க முடியாது ஐயா அப்படின்றவங்களுக்கு நாமே வந்து வந்து ஒரு எண் கொடுத்துட்றோம்.
Super.
அந்த எண்லேயே வந்து என்னென்னா எளிமையாக அது வந்து ஒரு 50 ரூபாயோ அல்லது 100 ரூபாய்க்கு ஒரு பெருமான ஒரு மூலப்பொருட்கள், சின்ன மூலப்பொருட்கள் அப்படின்னாவே அவங்க எளிமையாக அவங்களோட மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த மூலப்பொருளை அவங்களுடைய வீட்டுக்கே அவங்களுடைய எண்ணுக்கோ அல்லது அவங்க யாராவது ஃபாரின்லேருந்து வர்றாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து வர்றது எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்காகவே ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க.
Okay sir.
அந்த ஒருங்கிணைப்பாளர் மூலமாக என்ன அவங்க இது பண்ணாங்கன்னா அவங்க வகுப்புகளுக்கு முன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னாலே அவங்க கைக்கு வந்து எல்லா மூலப்பொருட்களும் அவங்களே வாங்கிக்கிறலாம்.
Okay sir.
அவங்களுக்கு சென்று சேர அளவுக்கான எல்லா ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ஸ் நம்ம டெவலப் பண்ணுறோம்.
சரிங்க சார். இப்போ அடுத்தது சார், நான் ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் சார்?
வந்து இந்த வகுப்புகளுக்கான லிங்க் என்ன அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தனித்தனியாக ஷேர் பண்ணிடுவோம். கட்டாயம் அவங்களுடைய அலைபேசிக்கு நம்ம போயிடும். அவங்க ஜாயின் பண்ணும்போது ஒரு வேளை வந்து திங்கள், புதன், வெள்ளி நான் வந்து திங்கக்கிழமை இரவு நான் வகுப்பு அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக வந்து நம்ம ரீப்ளே செஷன் போடலாம். ரீப்ளேனா அதே செஷனை அடுத்த நாள் காலையிலேயோ மாலையிலேயோ போடக்கூடியது.
Okay
அது மாதிரி நம்ம செய்யலை. அது முத்திரைகள்லாம் அப்படி தான் பண்ணுறோம், அப்படி செய்யலை. இதில் என்ன பண்ணுறோம், நிறைய பேர் வந்து வெவ்வேறு தளத்தில் இருக்காங்க, வெவ்வேறு வயதினுடையவராக இருக்காங்க. ஆனால் ஆர்வம் எனக்கு நிறைய இருக்குது, கட்டாயம் இதை கற்றுக்கணும் சார். நான் வந்து இந்த நேரத்தில் நான் ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் தான் அட்டன் பண்ண முடியும், ஒரு நாள் அட்டன் பண்ண முடியல. அவங்களுக்கு எல்லாமே வந்து 36 மணி நேரம். இப்போ திங்கட்கிழமை இரவு வகுப்பு முடிந்ததுமே செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து அடுத்த வகுப்பு இருக்கக்கூடிய புதன்கிழமை இரவு வரையுமே அவங்களுக்கு முதல் நாள் என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த வீடியோ இருக்கும். எல்லாருக்குமே வீடியோ லிங்காகவே அனுப்பிடுவோம்.
okay.
அந்த வீடியோ லிங்க் என்ன பண்ணிக்கிடுவாங்க, தொடர்ச்சியாக அவங்க எப்பப்பெல்லாம் நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம், நோட்ஸஸ் எடுக்கலாம். இப்போ நீங்கள் நோட்ஸ் எடுக்க முடியல, நீங்கள் குறிப்புகள் எடுக்க முடியல, நாம் வந்து ஒவ்வொரு பாடத்திட்டத்துக்கும் ஒரு சிறிய குறிப்பு, அந்த பாடத்திட்டத்தோட சுருக்கம் என்ன அப்படின்றத எல்லாருக்குமே அனுப்பிடுவோம்.
Okay sir.
அப்போ இந்த 64 பாடத்திட்டம்னா 64 குறிப்புகள் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நோட்ஸஸ் இருக்கும், 64 வீடியோ லிங்க் இருக்கும்.
ம் ம்
அதனால வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு கிளாஸை மிஸ் பண்ணால் 2 நாட்களுக்குள்ள 1 மணி நேரம் எடுத்து அவங்க தாராளமாக பார்த்துக்கொள்ளலாம்.
Fine sir. Sir, அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஸ்மார்ட்டாவோட சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அண்ட் டிப்ளமாவோட சர்டிஃபிகேட்டும் இருக்குது சார். இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அண்ட் அவங்களுக்கு ஸ்கோப் எப்படி? அவங்க இன்கேஸ் அவங்க வேலை பார்க்குறாங்க, டிப்ளமா முடிச்சிட்டுன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, என்ன மாதிரி செக்ஷன்ஸில் அவங்க வேலை பார்க்கலாம்?
ஓகே, இப்போ வந்து இந்த சான்றிதழ் படிப்பு நம்ம குறிப்பாக எதற்கு நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஸ்மார்ட்டாவோட சான்றிதழ் படிப்பு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய அனுபவத்தையும் அறிவையும் இந்த புலனில் குறிப்பாக வந்து மூலிகை சார்ந்தும் அவங்களுடைய உடல் தன்மையை தெரிஞ்சுக்கிறதும் இந்த சித்தர் வாழ்வியல் முறை சார்ந்து வந்து நம்ம வந்து ஒரு எஜுகேட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்காக இதை ஆர்கனைஸ் பண்ணுறோம். இதுலேயே வந்து என்னென்னா, நம்ம ஏற்கனவே ரன் பண்ண டிப்ளமோ வகுப்புகள், குறிப்பாக வந்து அழகியல் சார்ந்த டிப்ளமோ வகுப்பு ஒன்று, இதே போல் மூலிகை சித்தர் மூலிகை சார்ந்த டிப்ளமோ வகுப்பு, ட்ரெடிஷ்னல் health ப்ராக்டிசஸ் பாரம்பரிய நலவாழ்வு நடைமுறைகள் அப்படின்ற வகுப்புகள், இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் இருந்தக்கூடிய எல்லா நாலேஜையுமே இந்த சான்றிதழ் வகுப்பில் நம்ம வந்து க்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாருக்கும் பயனடையணுன்றதுக்காக இதிலே கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்த பிறகு நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இதை வந்து என்னோட லைஃப் ஸ்டைலில் எடுக்க போகிறேன். நான் வந்து ஒரு இந்த பொருட்கள்லாம் நான் தயாரித்து வணிகம் பண்ண போகிறேன். இரண்டாவது, நான் வந்து வேற ஒரு ப்ராக்டிஸில் இருக்கேன். இப்போ உதாரணமாக வந்து வேறு மருத்துவ முறையை நான் செஞ்சிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஃபுட் கன்சல்டன்ட்னு வச்சுக்கோங்களேன், உதாரணமாக பாரம்பரிய நலவாழ்வு நடைமுறைகளை இது பண்ணாங்க. இப்போ எந்த உடலுக்கு என்ன மாதிரியான உணவு பரிந்துரை பண்ணணும் அப்படின்ற மாதிரியா ஒரு நலவாழ்வு ஆலோசகர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நிறைய மருத்துவமனைகளில் நலவாழ்வு ஆலோசகர்கள்லாம் இப்போ நிறைய தேவை இருக்குது. அதுக்கெல்லாம் எளிமைப்படுத்துகிற மாதிரியா அதற்கு வலு சேர்க்கறது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வகுப்புகள் முடித்த உடனே நான் ப்ரொஃபஷ்னலாக இதை எடுத்துக்கிறணும் அப்படின்றதுக்கு நம்ம வந்து தெரியும் ஸ்மார்ட்டாக வந்து வேர்ல்ட் ஸ்கில் ஆர்கனைசேஷனோட இந்த centre for excellence skill academy.
Okay sir.
So நாம் வந்து அடுத்த டிப்ளமோவில் இதற்கு மேலே ஒரு 10 வகுப்புகள் அவங்களுக்கு எது சார்ந்தா இருக்கா, அவங்க தொழில் முறையில் போகிறாங்களா, இப்போ வந்து ஒரு ஹேர் ஆயில் மற்ற விஷயங்கள்லாம் அவங்க தொழிலை தொடங்குறதுக்கான தொழில்முறை சார்ந்தா, அப்படி இல்லை நான் வந்து ஒரு ஆலோசகராக இருக்கணும் ஆலோசனை சார்ந்தா, அப்படி இல்லை எனக்கு இன்னும் ரொம்ப வேற ஒரு நெறிமுறைகளில் வந்து நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பா இதெல்லாம் இது பண்ணீங்கன்னா அந்த மாதிரியான நெறிமுறை சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு அழகு குறிப்பாக இது பண்ணணுமா, அதற்கேற்ற ஒரு டிப்ளமோவை நம்ம வந்து ஒரு 10 வகுப்புகள் மட்டும் அது பண்ணுறோம்.
Yes sir.
அதை வந்து நம்ம வந்து ஸ்மார்ட்டாவோட வேர்ல்ட் ஸ்கில் ஆர்கனைசேஷனோட சான்றிதழோட நம்ம வந்து கொடுக்குறோம். அதோட நன்மை என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் எங்கேனாலும் வந்து நான் இது படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த சான்றிதழே வந்து வவுச்சிங் பண்ணும். இவங்க இன்னாரு, இவங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்கில்லை இது பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து they are eligible for இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு டைரக்டிவாக இருக்கலாம்.
ம். எஸ். ம்.
ஆனால் இது மருத்துவம் பார்க்கறதுக்கான கோர்ஸ் கிடையாது.
கோர்ஸ் கிடையாது. Yes sir.
Okay, மருத்துவம் பார்க்கணுன்னா தெரியும், மருத்துவம் பார்க்கணுன்னா அது மருத்துவமோட கோர்ஸ் நடைமுறைகளில் வந்துடும்.
Okay sir.
Okay, ஒரு மருத்துவராக இருக்கணுன்றதுக்கு நடைமுறைகள் இருக்குது, அது அதோட நடைமுறைகளில் வந்துடும்.
Okay. இதுக்கு சர்டிஃபிகேட் எப்படி சார்? நம்ம வந்து முடிச்சக்கப்புறம் எக்ஸாம் எழுதுவோமா, என்ன பண்ணுவோம் சார்?
எஸ் மேடம், நம்ம பாரம்பரிய நலவாழ்வு நடைமுறைகளுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்றத கட்டாயம் நம்ம ஒரு எக்ஸாம் வைப்போம். எல்லாமே வாய்மொழியான எக்ஸாம். நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் ஆப்லேயே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 15 கேள்விகள், அந்த கேள்விகளை வந்து அவங்க டிக் பண்ண வைக்கலாம். இது எங்கே நம்ம நேரடியாக எழுதுறது இல்லை, அவங்க இருந்த இடத்துல எப்படி வகுப்புகள் அட்டன் பண்ணாங்களோ அதே போல் அவங்க இருந்த இடத்துல இருந்தே அவங்களோட நோட்ஸஸை பார்த்து இது ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸாம்னு சொல்லுவாங்க. ஓகே, என்ன மாதிரி அவங்க சாய்ஸஸ் பண்ணுறாங்க இந்த சூழலை, நம்ம ஒரு சூழல் சொல்கிறோம், இந்த மாதிரியா ஒரு பெண்மணி, ஓகே, இந்த மாதிரியா உடல் அமைப்பு, உடல் தன்மை இருக்கவங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது, இதற்கு என்ன மாதிரியான ஒரு மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயம்னு ஒரு கண்டெக்ஸ்ட் கொடுக்குறோன்னா அதில் ஒரு 4 ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை அவங்க டிக் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்லாம் எப்படின்னா, அந்த ஆப்ஷனை டிக் பண்ணுற அளவுக்கு, தெரிவு செய்கிற அளவுக்கு இந்த சான்றிதழ் இந்த நம்ம நலவாழ்வு முறையில் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு தேவையான நாலேஜ் கொடுத்துருப்போம். இது வந்து கம்ப்ளீட்டாக நாம் எப்படி வாழ்கிறது, நம்ம விட்டு போன பாரம்பரியத்தை எப்படி தொடர்றதுன்றதுக்கான ஒரு பெரிய ஒரு நாலேஜை வந்து லிங்க் பண்ணுறதுக்கான ஒரு பெரும் முயற்சி தான் இது. குறிப்பாக வந்து ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு இதை விட பயன்படும் நமக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு காலம் கொடுத்துருவாங்க மருத்துவமனைகளுக்கு போகிறதுக்கு முன்னால், நீங்கள் இதில் வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு வாங்க, இது மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அந்த நேரங்களில் எப்படி வந்து அவங்கள முத்திரைகள் பயன்படுத்திக்கிறாங்களோ அது போல் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கொத்தமல்லி, லவங்கப்பட்டை, சீரகம், இதை வச்சு அவங்க உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி எப்படி அவங்கள வந்து சமன் செய்து கொள்ளலாம் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி.
சார், இப்போ ஒன்றே ஒன்று லாஸ்ட் கொஷின் சார். இப்போ வந்து ஃபீஸ், இதுக்குன்னு நம்ம ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது. நம்ம எல்லாருக்கும் 1 ஸ்லாட் இல்லைன்னா 2 ஸ்லாட்ஸ்னு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது எப்படி சார் அதுக்கான டியூரேஷன்ஸ் எப்படி நம்ம பண்ணலாம் சார்?
இப்போ நம்ம வந்து இதுக்கான கட்டணம் இந்த வகுப்புகளை உற்று நோக்கிறதும் நிறைய பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் பென்ஷனர்ஸ்.
ஓகே, நம்ம வந்து 60 வயதிற்கு மேலே இருக்கவங்களுக்கு இந்த கட்டணம் செலுத்தும் முறையில் நிறைய தளர்வுகளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம் கம்ப்ளீட்டாக. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமே வந்து தான் கற்றுக்கிறது முதற்கொண்டு இல்லை, அவங்களோட பேரன் பேத்திக்கு சொல்லணும், அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லணும், இது மாதிரி நிறைய இந்த ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்கு மேலே நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
கண்டிப்பாக
நான் இருந்த டைமில் என்னோட காலத்துலலாம் அப்படி இருந்தது, இப்போ பார்த்தியா அந்த கோர்ஸ்லேயே இருக்குது, நீ கட்டாயம் வந்து சாலை ஜெயகல்பனா மேடம் சொல்கிறாங்க, நீ கற்றுக்கோ, நீ கற்றுக்கலன்னா பரவாயில்ல, நான் கற்றுக்கிட்டேன், நீ இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா பாட்டி இவங்கெல்லாம் நிறைய சொல்கிறாங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ அவங்களுக்கான நடைமுறை என்னன்றதை இப்போ நம்ம வந்து அறிவிச்சிருக்கோம்.
ஓகே சார்.
நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
சரிங்க சார். சித்தர் வாழ்வியல் முறையோட கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு முறை இல்லைன்னா 2 முறை தான் ஸ்ப்ளிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது அபவ் 60, that is 60 வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து இந்த கோர்ஸை வந்து 3 முறை இல்லைன்னா 4 முறை அப்படி பிரிவாக கட்டி அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
நன்றி.
சூப்பர் சார். ஃபுல்லாக டீட்டெயிலாக I think nobody will have any doubts in this sir. Thank you sir.
நன்றி அம்மா, நன்றி.